எதிர்பார்ப்புகள் ஏமாற்றுவதில்லை, யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதில்தான் ஏமாந்து விடுகிறோம். அன்பை அள்ளிக் கொடுப்பவரை விட பணத்தை கொட்டிக் கொடுப்பவரையே உலகம் அதிகம் விரும்புகிறது. படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காதது, நீ அதிகம் நம்பியவர்களிடம் இருந்து மட்டுமே கிடைக்கிறது. நற்செயலுக்கான வெகுமதிகள் உடனே வருவதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அவ்வளவு நிலைத்து நிற்கும். கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். சுயமாக முடிவு எடுக்கத் தெரியாதவன் பெரும்பாலும் அடிமையாகவே இருப்பான். நம் வாழ்க்கை தேடலில் தொலைக்கக் கூடாத மிகப்பெரிய புதையல் மன அமைதி.